சர்வதேச தீவிரவாதத்துல நடத்தக்கூடியது யாரு? இஸ்ரேல் தானே, மொசாத் தானே. மொசாத் வந்து அந்த பலஸ்தீனுடைய அதிபராக இருந்த யாசர் அரபாத்துடைய மரணத்திலிருந்து தொடங்கி இன்னைக்கு இப்ராஹிம் ரைசில வந்து நிக்கிறது. நான் இதை மொசாத்து தான் வந்து படுகொலை செய்துட்டாங்க, அவங்க தான் ஹெலிகாப்டரை வந்து வந்து என்ன செஞ்சாங்க, டவுன் பண்ணி அடிச்சுட்டாங்க. நேற்று ஹெலிகாப்டர் கிராஷ் என்று சொன்ன பிறகு விபத்து என்று சொன்ன அடுத்த மனிதனுடைய எப்படி பட்டாசு வெடித்து வெடித்து கொண்டாடுவார்கள்? ஒருவருடைய மரண செய்தி எப்படி கொண்டாடுவாங்களா? அப்ப அந்த அளவுக்கு இஸ்ரேல்லையும் மொசாத்லயும் கொண்டாடுறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்?
இஸ்ரேல்
இப்ப அந்த அளவுக்கு வந்து அரசியல் நேர்மை உள்ளவர். ரெண்டாவது, அவர் வந்து 7 வருடம் குரான் நபியின் மொழியை கற்று தேர்ந்த ஒரு ஆலிம். ஆலிம்னு சொன்னா மதகுரு. மதகுருண்டா சும்மா நம்ம தாடி வச்சு தொப்பி போட்டுக்கிட்டு மத பிரச்சாரத்துக்கு போற ஆள் இல்ல. சர்வதேச லா படித்தவர், இன்டர்நேஷனல் லால PhD வாங்கினவர், இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல வந்து PhD வாங்கினவர். ஈரான்ல
ابدی است. تا زمین زمین است و زمان زمان باقی است.
பாடி எடுக்கவில்லை. அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான பகுதி பாத்தீங்கன்னா அந்த டோபோகிராஃபியை பார்க்கும்போது நீங்க கூகுள தட்டி பாருங்க. துருக்கி லெப்ட் சைட்ல இருக்கிறது, அஜர்பைஜானும் ஆர்மீனியாவும் வடக்கே இருக்கிறது. அப்படிப்பட்ட மலைகளும் காடுகளும் நிறைந்த பகுதியில அந்த ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகுது. அந்த இடத்துக்கு போய் நீங்க ஹெலிகாப்டர்ல போய் அங்க கிராஷ் ஆகுது என்று சொன்னால் அந்த ஹெலிகாப்டரை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்குல்ல. ஒருவேளை மோசமான ஹெலிகாப்டரா இருக்குமோ, ஈரான் மேடு லோக்கல் மேடு ஹெலிகாப்டரா இருக்குமோன்னு பார்த்தோம்னா அந்த ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கன் மேடு ஹெலிகாப்டர். இப்ராஹிம் ரைசியோட ஃபாரின் மினிஸ்டர் அமீர் அப்துல்லாஹியன் அவரும் போயிருக்காரு, வெளியுறவுத்துறை அமைச்சர். 9 பேர் இன்னைக்கு வந்து மரணமாயிருக்கிறார்கள். 15 பேர் போக வேண்டிய கெப்பாசிட்டி உள்ள ஹெலிகாப்டர்ல 9 பேர் தான் போகிறாங்க.
9 பேரா? arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ஈரான் அதிபர் எதிர்பாராத விதமாக இறந்திருக்கிறார். அவர் உடன் சென்றவர்கள் யாருமே உயிரிழப்பவில்லை என்று தெரிகிறது. உடலெல்லாம் கூட பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாத நிலையில இருக்குன்னு சொல்றாங்க. இதற்கிடையே பாத்தீங்கன்னாக்கா போர் சூழல் உங்களுக்கு முதலே தெரிஞ்ச விஷயம்தான். இதுல எதுவும் போர் தலையீடு இருக்கா, இஸ்ரேல் தலையீடு இருக்கா, அமெரிக்கா தலையீடு இருக்கா என்று பல்வேறு கேள்வி எழுகின்றன. ஆனா அமெரிக்கா ஒரு சந்தேகத்தை எழுப்பிருக்காங்க, இது வந்து பயங்கரவாதிகள் தாக்குதலாகவும் இருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தை அவங்க எழுப்பியிருக்காங்க.
நீங்க ஈரானோட ஓரளவுக்கு அங்க என்ன நடக்குன்னு ஓரளவுக்கு தெரியும், நண்பர்கள் இருக்காங்க. என்ன நடந்தது, என்ன நடக்கிறது, இது எப்படி பாக்குறீங்க?
நேற்றிலிருந்தே இந்த சம்பவம், ebrahim raisi அவர் தலை சிறந்த ஒரு அரசியல்வாதியாக திகழ்ந்தவர். குறிப்பா மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கக்கூடிய இஸ்ரேலு, அந்த மத்திய கிழக்கு பகுதியிலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு உண்டான இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர். அமெரிக்காவுடைய வல்லாதிக்கத்தை எதிர்த்து வந்து போர்க்குரல் எழுப்பியவர் தான் ebrahim raisi, ஈரானுடைய அதிபர். அவருடைய பிளைட்டு, அதாவது ஹெலிகாப்டர் கிராஷ்ங்கிற நியூஸ் வந்ததுல இருந்தே நேற்றுல இருந்தே நிறைய தரவுகளை நாம் எடுத்து வைத்திருந்தோம். குறிப்பாக இந்த நண்பர்கள் ஈரான்ல அங்க வேலை செய்துட்டு இருக்காங்க. அங்க வந்து ஜாப் ஓரியன்டா அங்க இருக்கிறாங்க. அவங்களோட தொடர்பு கொண்டு கேட்டோம். ஈரான்ல தங்கி படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சில நண்பர்கள்லாம் அங்கே இருக்கிறார்கள். அவருடைய கேட்கும் போது இப்ராஹிம் ரைசியுடைய யாரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன என்பது வந்து பொது உலகுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை நாம் முன்ன கேட்டு தெரிந்து கொண்டோம். தரவுகளை சேர்க்கணும். அந்த அடிப்படையில இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. சதாம் ஹுசேனுக்கு பிறகு அந்த மத்திய அந்த அரபு நாடுகள்ல மத்திய கிழக்கு அந்த பிராந்தியத்துல வந்து இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்க வல்லாதிக்கத்திற்கு எதிராக, மேற்கத்திய வல்லாதிக்கத்துக்கு எதிராக போர்க்குழல்களை எழுப்பிய வந்து ebrahim raisi அவன் ஒருவர். இப்ப அவருடைய மரண செய்தியில வந்து இப்ப அமெரிக்கா நீங்க என்ன சொல்லியிருக்கு, இது வந்து தீவிரவாத தாக்குதல்னு சொன்னதாக சொல்றீங்க. அந்த தீவிரவாதி யாரு நாங்களும் கேட்கிறோம். சர்வதேச தீவிரவாதத்துல நடத்தக்கூடியது யாரு? இஸ்ரேல் தானே, மொசாத் தானே. மொசாத் வந்து அந்த பலஸ்தீனுடைய அதிபராக இருந்த யாசர் அரபாத்துடைய மரணத்திலிருந்து தொடங்கி இன்னைக்கு இப்ராஹிம் ரைசில வந்து நிக்கிறது. நான் இதை மொசாத்து தான் வந்து படுகொலை செய்துட்டாங்க, அவங்க தான் ஹெலிகாப்டரை வந்து வந்து என்ன செஞ்சாங்க, டவுன் பண்ணி அடிச்சுட்டாங்க நான் சொல்ல வரவில்லை. அது விசாரணையில் இருக்கிறது. ஆனால் raisi என்றால் யார், இந்த விபத்து எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற முகாந்திரங்களை எல்லாம் நான் பார்க்கும் போதும் அங்க வந்து நேற்றே ஹெலிகாப்டர் கிராஷ் என்று சொன்ன பிறகு விபத்து என்று சொன்ன அடுத்த மனிதனுடைய எப்படி பட்டாசு வெடித்து வெடித்து கொண்டாடுவார்கள்? ஒருவருடைய மரண செய்தி எப்படி கொண்டாடுவாங்களா? அப்ப அந்த அளவுக்கு இஸ்ரேல்லையும் மொசாத்லயும் கொண்டாடுறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்?
சரி,
ஹெலிகாப்டர் வந்து கிராஷ் என்று முதல் செய்தி வெளியிட்டது யாரு? அப்ப அந்த மேற்கத்திய பத்திரிகையும் அந்த இஸ்ரேல் மொசாத்துடைய அந்த நிறுவனங்கள் தானே. அப்ப எப்படி அவங்களுக்கு முற்கூட்டியே தெரியும்? இது எல்லாம் வைத்து பார்க்கும் போது ஆமாம், அமெரிக்கா சொல்றதா உண்மை, தீவிரவாதிகள் தான், விபத்து அல்ல, திட்டமிட்ட படுகொலை. அந்த தீவிரவாதி யார்? இஸ்ரேலா, மொசாத்தா, அமெரிக்காவுடைய சிஐஏ என்பதுதான் வந்து கேள்விக்குறியா இருக்கிறது. பார்க்கலாம், விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் raisi என்று யார், ebrahim raisi யார் என்பதை நம்ம தெளிவா சொல்ல வேண்டியது.
குறிப்பா ரஷ்யாவெல்லாம் தலையிட்டு இருக்கு. ரஷ்யா வந்து இதை உன்னிப்பா கூடுதலா கவனிக்கிறாங்க. எந்த ராணுவ உதவியெல்லாம் அவங்களும் செஞ்சிருக்கிறாங்க.
அப்படிங்கும்போது நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒருவேளை சந்தேக அடிப்படையில் உண்மையா இருக்கும் பட்சத்தில் ரஷ்யாவுக்குள்ள அது தெரியாதா? அது ஒரு பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்குங்களா? இது வந்து மூன்றாம் உலக போருக்கான போர் சூழலை உருவாக்கக்கூடிய விதமா மாறிடுமா இல்லையா?
இது அதுதான் இப்ப நீங்க சொல்லக்கூடிய இதே கேள்வியை தான் வந்து சர்வதேச ஊடகங்களும் வைக்கிறது. 1960ல பிறந்த ebrahim raisi அவர்கள் இன்றைக்கு ஈரானுடைய அதிபராக வரைக்கும் உயர்ந்திருக்கிறான்னு சொன்னா சும்மா அப்படியே ரெக்கமெண்ட்ல வரல. அவரு அயத்துல்லா கொமைனின்னு சொல்லக்கூடிய சுப்ரீம் லீடர், அவருடைய ஈரானுடைய புரட்சியின் போது அதையெல்லாம் உள்வாங்கியவர். இன்றைக்கு இருக்கக்கூடிய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கமேனிக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர். எலெக்ஷன்ல கூட இவரை எதிர்த்து போட்டியிட்டவர் வந்து சொற்ப வாக்கு வித்தியாசத்தை வந்து தோல்வியடையும் போது திரும்ப ரீ எலெக்ஷனை வச்சுதான் தேர்ந்தெடுத்தாங்க இவரை. இப்ப அந்த அளவுக்கு வந்து அரசியல் நேர்மை உள்ளவர். ரெண்டாவது, அவர் வந்து 7 வருடம் குரான் நபியின் மொழியை கற்று தேர்ந்த ஒரு ஆலிம். ஆலிம்னு சொன்னா மதகுரு. மதகுருண்டா சும்மா நம்ம தாடி வச்சு தொப்பி போட்டுக்கிட்டு மத பிரச்சாரத்துக்கு போற ஆள் இல்ல. சர்வதேச லா படித்தவர், இன்டர்நேஷனல் லால PhD வாங்கினவர், இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல வந்து PhD வாங்கினவர். ஈரான்ல கிட்டத்தட்ட அவருடைய இதை பாத்தீங்கன்னா 2004ல இருந்து 2014 வரைக்கும் டிப்டி சீஃப் ஜஸ்டிஸா இருந்தவர். இப்படி நம்ம சுப்ரீம் கோர்ட்ல சிஜே இருக்காங்கல்ல சந்திரசூட், அது மாதிரி பதவியில வைத்தவர். அட்டார்னி ஜெனரலாக 2014ல இருந்து 2016 வரைக்கும் அட்டார்னி ஜெனரலா இருந்தவர், ஈரானுடைய அட்டார்னி ஜெனரலா இருந்தவர். சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஈரான், ஈரானுடைய மிக உயர்ந்த பதவியாக இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்தினுடைய சுப்ரீம் சிஜேஎம் சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஈரானாக 2019 2021 இருந்தவர். இப்படி பாத்தீங்கன்னா இவ்வளவு சிறப்புக்குரியவர் தான் அவரு. 2021ல இருந்து 2000 இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரை 2024, இந்த 3 ஆண்டு காலத்துல இவர் வந்து ebrahim raisi வந்து அதிபரா இருந்தாரு. மிகப்பெரிய சாதனைகள், மிகப்பெரிய நெருக்கடியை வந்து என்ன செஞ்சாரு, இஸ்ரேலுக்கு கொடுத்தார். அதனால தான் வந்து இன்னைக்கு வந்து பிரச்சனை ஆகிவிட்டதோ, ஹெலிகாப்டர் வந்து அந்த காட்டு பகுதியில மோதி விட்டதோ என்று சொல்ல தோணுகிறது. அந்த ஹெலிகாப்டரே சிலாய்த்து சொல்றாங்க. ஹெலிகாப்டர் எந்த அளவுக்கு செக்யூரிட்டி உள்ள ஹெலிகாப்டர் தெரியுமாங்கிற அளவுக்குலாம் வந்து சர்வதேச ஊடகங்கள் பேசியிருக்கிறது.
இல்ல, அப்ப நீங்க சொல்லக்கூடிய ஏன்னா எதுவுமே வந்து எதுவும் நடந்திருக்கலாம். இப்ப யாருமே உயிரோட இல்லைங்கிறதுனால சாட்சியங்கள் யாரும் இல்லை. அங்க சொல்லப்படுற என்ன விஷயம்னா, பனிமூட்டங்கள் மேகமூட்டங்கள் அதிகமா இருந்ததால் அந்த இடத்துக்கு போறதே சிரமங்கிற ஒரு யதார்த்த நிலையை சொல்றாங்க. அந்த இடத்துக்கு போய் கண்டுபிடிச்சதே பெரிய விஷயம்ன்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது திட்டமிட்ட தாக்குதலுக்கான கூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்படி ஒரு சந்தேகங்கள் எழுப்புவது சரிதானான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
முதல்ல ebrahim raisi நான் இவ்வளவு பேக்ரவுண்ட் சொல்லியிருக்கிறேன், இது குறைவா சொல்லியிருக்கிறேன். அவரை பத்தி பேசினா தனி காணொலி விட வேண்டி இருக்கும். ஒரு டேமை திறக்கிறதுக்கு அதிபர் போவாரா? இதான் நம்ம கேள்வி. ஒரு டேமை வந்து புதுசா கட்டியிருக்கிறாங்க, கிஸ் கலாசி டேம். அந்த பார்சியன் லாங்குவேஜ்ல கிஸ் கலாசி டேம், அஜர்பைஜான்ல உள்ள அந்த டேம். அஜர்பைஜான்ல பாத்தீங்கன்னா பாதி வந்து இஸ்ரேல் பக்கம் இருக்கிறாங்க, பாதி ஈரான் பக்கம் இருக்கிறாங்க. இதுதான் அவருடைய அஜர்பைஜானுடைய அந்த நிலையாக இருக்கிறது. மாறி மாறி ஓட்டு போட்ட நாடு அந்த அஜர்பைஜான். இப்போ அவர் இறந்து கிடந்தார் இல்லையா, இந்த பாடி எடுக்கவில்லை. அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான பகுதி பாத்தீங்கன்னா அந்த டோபோகிராஃபியை பார்க்கும்போது நீங்க கூகுள தட்டி பாருங்க, துருக்கி லெப்ட் சைட்ல இருக்கிறது, அஜர்பைஜானும் ஆர்மீனியாவும் வடக்கே இருக்கிறது. அப்படிப்பட்ட மலைகளும் காடுகளும் நிறைந்த பகுதியில அந்த ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகுது. அந்த ஹெலிகாப்டர் வந்து கிராஷ் ஆன அந்த இடத்து பர்டிகுலர் இடத்துக்கு பேர் வந்து டிஸ்மார்னு சொல்றாங்க. அது முழுக்க முழுக்க ஈரானுடைய மிலிட்ரியுடைய கண்ட்ரோல்ல உள்ளது. அங்க மக்கள்லாம் வசிக்கல. அந்த இடத்துக்கு போய் நீங்க ஹெலிகாப்டர்ல போய் அங்க கிராஷ் ஆகுது என்று சொன்னால் அந்த ஹெலிகாப்டரை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்குல்ல. ஒருவேளை மோசமான ஹெலிகாப்டரா இருக்குமோ, ஈரான் மேடு லோக்கல் மேடு ஹெலிகாப்டரா இருக்குமோன்னு பார்த்தோம்னா அந்த ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கன் மேடு ஹெலிகாப்டர், அமெரிக்காவுல இருந்து வாங்கின ஹெலிகாப்டர் தான் அது. 1971ல உள்ள ஹெலிகாப்டர் பெல் 212 சொல்லக்கூடிய அந்த ஹெலிகாப்டர். அது 2 என்ஜின் உள்ளது. அதிபர் இல்ல, பாதுகாப்பு அம்சம் கூட 2 என்ஜின் உள்ளது. 15 பேர் வரைக்கும் பயணிக்கலாம். ஆனா இவங்க போனது வந்து 9 பேர் தான். இப்ராஹிம் ரைசியோட ஃபாரின் மினிஸ்டர் அமீர் அப்துல்லாஹியன் அவரும் போயிருக்காரு, வெளியுறவுத்துறை அமைச்சர். 9 பேர் இன்னைக்கு வந்து மரணமாயிருக்கிறார்கள். 15 பேர் போக வேண்டிய கெப்பாசிட்டி உள்ள ஹெலிகாப்டர்ல 9 பேர் தான் போகிறாங்க.
9 பேரா?
ஒரு இன்ஜின் ஃபால்ட் ஆனாலும் இன்னொரு இன்ஜினை வச்சு இயக்க முடியும். அப்படிப்பட்ட பாதுகாப்பு அம்சம் கொண்ட ஹெலிகாப்டரு. அது மட்டும் இல்லாம 360 டிகிரி கிளாக் வைஸ் சுத்துமா, ஆன்டி கிளாக் வைஸ் சுத்துமா. அதான் கடிகார முழு சுத்தத்துல அப்படியும் சுத்தும், லெப்டாவும் சுத்தும், ரைட்டாவும் சுத்த முடியும் சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த ஹெலிகாப்டரு. ஆனா எப்படி உடைந்திருக்கிறது? 2 பீஸா கட் பண்ண மாதிரி உடைந்திருக்கிறது. இதுதான் இப்ப விசாரணை. என்ன சொல்றாங்க? கம்யூனிகேஷன் இல்ல, அந்த பைலட்டோட தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் அம்சத்தெல்லாம் வைத்து பார்க்கும் போது அதே டைம்ல அமெரிக்காவுடைய ஒரு போர் விமானம் அஜர்பைஜானுடைய விமான தளத்துல C-17 இறங்கி இருக்கிறது என்ற தகவலும் வருகிறது. அப்ப இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து தான் இதை வந்து நம்ம வந்து அணுக வேண்டியிருக்குது.
ஓ,
போற போக்குல நம்ம படுகொலைன்னு சொல்ல முடியாது, போற போக்குல விபத்து என்று சொல்ல முடியாது. ஆனால் ஈரான் நாட்டுடைய சட்டத்தின் அடிப்படையில ஒரு அதிபரை கொன்றுவிட்டால் இமீடியட்டா என்ன செய்யணும்னா அவர் நாட்டு மேல் போர் தொடுத்துருவாங்க. அதான் அவங்களுடைய கான்ஸ்டியூஷன், அவங்களுடைய சட்ட வரை அப்படிதான். எங்க அதிபரை நீங்க சுட்டு கொண்டீங்கன்னா இமீடியட்டா எந்த ஆயுதத்தை நாங்க பயன்படுத்தி என்ன செய்வோம், போர் செய்வோம் என்கிற ஒரு கொள்கையுடைய நாடு ஈரானுடைய நாடு. இந்த raisi இருக்கார்ல, ebrahim raisi, ebrahim raisi ஏன் முக்கியத்துவமான வாய்ந்தவர், அவர் என்ன அரசியல் காயை நகர்த்தினார், அப்படி என்ன ஒரு முக்கியத்துவம் என்று சில கேள்வி வருது இல்லையா? அதற்கு வந்து அவருடைய நடவடிக்கையில பதிலாக இருக்கிறது.
இல்ல, அப்ப நடவடிக்கைகள் பதிலாக இருக்கிறது ஓகே. இப்ப ஒருவேளை நீங்க சந்தேகத்தை எழுப்புகிற அளவுக்கு அல்லது இஸ்ரேல் நாட்டை மீது உண்மையில் இந்த போர் சூழலை யோசிக்கும் போது எதுவும் நடந்துக்கலாம்ங்கிறத மறுக்க இயலாது. அப்படின்னா எதால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? என்ன செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, எந்த விதத்தில் அப்படி கொலை நடவதற்கான வாய்ப்பு சூழல் எந்த மாதிரியாக அட்டாக் செய்யப்பட்டிருக்க முடியும் ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் இப்போ மிசைலை அடித்து மிசைலால தாக்கினால் மட்டும்தான் அந்த ஹெலிகாப்டர் கீழே விழும் என்று சொல்கிறார். இப்போ 2020ல இதே ஈரானுடைய அந்த இராணுவ தலைவர் தளபதி இருக்கார் இல்லையா, ஜெனரல் காசிம் சுலைமானி, அவங்கள வந்து இதே மாதிரிதான் கொன்றாங்க. ஆனா அவர் ஹெலிகாப்டர்ல இருந்து கீழே இறங்கிட்டாரு. இறங்கின பிறகு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, எங்க டமஸ்கஸ்ல வச்சு. அது போல முகமது ரிசா ஜாஹிதி அவரையும் இப்படிதான் என்ன செஞ்சாங்க, கொன்றாங்க. ஆனா இவங்க அதிபரா இருக்கிறாரு, இவர் சும்மா ராணுவ கமாண்டராகவோ ஜெனரலாகவோ இல்லை. இவர் வந்து ebrahim raisi அதிபரா இருக்கிற காரணத்தால அவரை வந்து மிசைலை வச்சு அடிச்சு பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கே வருகிறது. ஆனால் இஸ்ரேல் வந்து உடனே இப்ப என்ன, நாங்க இல்ல நாங்க இல்லைன்னு சொல்லி பதறுகிறது. ஆனா பதட்டம் நேற்று இல்லையே, நேற்று கொண்டாடலாம் செஞ்சாங்க, பட்டாசு வெடித்து வந்து கொண்டாடுறாங்களே. அந்த ராணுவ தலைமையகத்துல வந்து அந்த போட்டோலாம் வருது வந்திருக்கு, எடுத்து போடுங்க நீங்க. அந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாளர்கள் வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க இவருடைய ரைசியுடைய அந்த ஹெலிகாப்டர் கிராஷ் என்று சொன்னவரே. ரைசியே முக்கியத்துவம் வாய்ந்தவர். ரைசியுடைய மரணத்தை ஏன் அவங்க கொண்டாடுறாங்கன்னா, இவர் வந்து சர்வதேச சட்டம் படித்தவர், சர்வதேச பாலிடிக்ஸ் படித்தவர். அவர் என்ன மூவ்மெண்ட் பண்ணாருன்னா, இந்த கடைசி 6 மாச நடவடிக்கையை பாருங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஃபர்ஸ்ட் யுரேனியம் என்ரிச்மெண்ட், நீ தாராளமா நீ என்ன செய், அணுகுண்டைக்குடைய ஆராய்ச்சியை வந்து கையெழுத்து போட்டதே அவர் தான். அணுகுண்டை தயாரிச்சு நாங்க வெடிப்போம்ப்பா, நீ என்ன சொல்றது, நீங்க என்ன எங்க பொருளாதார தடை விதிக்கிறது, அமெரிக்காவும் மேற்கு தானே எங்களை என்ன சொல்றது, நாங்க செய்யத்தான் செய்வோம், அப்ப மத்தவங்க எல்லாம் வந்து என்ன செய்யுங்க நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய கையெழுத்து போட்டு தயாரிக்கப்பட்ட அந்த அணு ஆயுதங்கள், அதனுடைய ஆயுதங்களைத்தான் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இஸ்ரேல் மீது ட்ரோன்ல போட்டு அடிச்சான்னு இஸ்ரேல் சொல்லி. பலஸ்தீனுடைய போர்ல பலஸ்தீனுக்கும் இஸ்ரேல் நடக்கக்கூடிய பிரச்சனையில முழு அளவுல வந்து இன்வால்வ் ஆகி அவங்களுக்கு பலஸ்தீனுக்கு பேக்கப் பண்ணது இந்த ebrahim raisi தான். இந்த ebrahim raisi தான் பெரிய தலைவலி, அவர் தான் ஆயுதங்களை வழங்குகிறார் என்று பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேலுடைய அதிபரே வந்து பகிரங்கமா குற்றச்சாட்டு சுமத்துற அளவுக்கு வந்து கண்காணிப்புல இருந்தவர். இன்னும் சொல்ல போனா ஜோ பைடன் வந்து ஓப்பனாவே என்ன செஞ்சாரு, அவர்கிட்ட மோதிர விஷயத்தெல்லாம் பார்த்தோம். செப்டம்பர் மாசம் கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி கடந்த வருஷம் UNO போயிருந்தார், யுனைடெட் நேஷனுக்கு போயிருந்தார் நியூயார்க்கு. இதே ebrahim raisi. எல்லா அதிபர்களும் வந்து போயிட்டு சும்மா என்ன செய்வாங்க, ஃபார்மாலிட்டிக்காக பேசிவிட்டு வருவார்கள். ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா, உடனே உடைச்சு போட்டு நீங்க அந்த பலஸ்தீனுடைய மேட்டர் எல்லாம் பேசி பிச்சு பறக்க விட்டு வந்தாங்க. அப்ப அன்னைக்கே வந்து அன்னைக்கு சலசலப்பு உண்டு பண்ணார்.
உண்டு பண்ண கையோட என்ன ஆச்சுன்னா, இங்க பாகிஸ்தான்ல பிரச்சனை, ஈரான் பாகிஸ்தானுடைய அந்த பிரச்சனையில வந்து பாகிஸ்தான்ல வந்து ஏர் ஸ்ட்ரைக் எல்லாம் பண்ணாங்க. 3 நாட்கள் என்ன செஞ்சாங்க, நேரடியா பாகிஸ்தான் போய்விட்டார். ஏப்ரல் 22ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு போய் அங்க இந்த சேபாஸ் சரீஃப் இருக்கல, அவரை சந்திச்சு, பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு, இப்ப நம்ம 2 பேரும் சண்டை போடக்கூடாதுப்பா, நம்ம 2 பேருக்குமே வந்து மிகப்பெரிய தலையடியா இருக்கிறது இஸ்ரேலு அப்படின்னு சொல்லி அவரோட கை கோத்துக்கிட்டாரு. 3 நாட்கள்ல சண்டையை நிப்பாட்டிட்டாங்க.
ஓ.
இப்பதான் அதுல பிரச்சனை வருகிறது. இவரு பாகிஸ்தானுக்குள்ள போய் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர்கிட்ட அங்குடைய பிரசிடென்ட்ட என்ன பேசினாரு என்ற மாதிரியான என்ன மாதிரியான ஒப்பந்தங்கள் போட்டாங்க. பாகிஸ்தான் அணு ஆயுத நாடு, ஒருவேளை அணு ஆயுத ஒப்பந்தத்தை வந்து பண்ணிருக்காரா என்பதுதான் எல்லா கேள்வி, மில்லியன் டாலர் கேள்வியா இருந்தது.
ம்.
அதை முடித்து விட்டு இலங்கைக்கு வந்தார் ஏப்ரல் 24. இலங்கையை பொறுத்தவரையில அவர் வந்து நிறைய டொனேஷன் பண்றாரு. இது எல்லாமே வந்து போன மாசம் நடந்துச்சு, ஏப்ரல் 24, 22. அப்ப இவ்வளவு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பயணத்தை எல்லாம் பாதுகாப்பாக செய்யக்கூடிய ebrahim raisi இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க நாட்டுக்கு பக்கத்துல இருக்க அஜர்பைஜானுக்கு வந்து கார்ல போயிருக்கலாம், வேற பாதுகாப்பு ஏற்பாடோட போயிருக்கலாம். 9 பேர் அதுவும் ஃபாரின் மினிஸ்டரோட போறாருன்னு சொன்னா எவ்வளவு பாதுகாப்பா போயிருப்பாங்க. அப்ப அந்த ஹெலிகாப்டர் எப்படி விழுந்து நொறுங்கும்? விழுந்து நொறுங்கக்கூடிய அளவுக்கு அங்க சீதோஷணை சரியில்லை, வானிலை சரியில்லை என்று சொன்னால் எப்படி அதை பேர் பயணம் செய்வாரு? அது ஒரு டேம திறக்கிறதுக்காக போவாரு. அவர் டேம திறக்கிறதுக்கெல்லாம் போகவில்லை. டேம் திறப்பது ஒரு ஒரு சடங்குக்காக இருக்கலாம். அவர் ரஷ்யாவுடைய பேச்சுவார்த்தைக்காக சென்றாரா, வேறு ஏதோ சர்வதேச அந்த இதுக்காக சென்றாரா என்றுதான் கேள்வி. அதனால் கோபம் வந்து விட்டதா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு, அதனால் அவர் தாக்கப்பட்டாரா என்கிற கேள்வி நியாயம் இருக்கா இல்லையா, அதான் நம்ம கேட்கிறோம். நம்ம இன்னைக்கு மொசாத்தை பொறுத்தவரையில சும்மா ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு நம்ம அணுக முடியாது. அவங்க வந்து அவங்க கொலை செஞ்ச பட்டியல் பெரிய பட்டியல். ராண்டஸ்ல இருந்து சிசில இருந்து நம்ம இஸ்மாயில் இப்ப இஸ்மாயில் கனியாவை குறி வச்சிருக்கிறாங்க. அடுத்தது அந்த அந்த பலஸ்தீன் லீடர்களா இருக்கட்டும், அரபு தலைவர்களாக அத்தனை பேரையும் வந்து படுகொலை செய்யறதுல நம்பர் 1 தானே இருக்காங்க மொசாத்து. இன்றைக்கு அறக்கழகத்துல இப்ப நம்ம பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ.
பேட்டி கொடுக்குற நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியும், பேட்டி எடுக்கிற நீங்க யாருன்னு தெரியும். கீழே மொசாத்துன்னு நீங்க வந்து ஹேஷ்டேக் போடுங்க, ஆட்டோமேட்டிக்கா என்னன்னு ஸ்கேன் பண்ணுவாங்க. இதான் மிகைப்படி சொல்லவில்லை, அந்த அளவுக்கு இருக்கிறாங்க.
ஓ.
மதங்களை தாண்டி வந்து இன இதை தாண்டி நாடுகளை தாண்டி அரசியலை தாண்டி மொசாத்துடைய உளவுத்துறை வந்து அந்த அளவுக்கு இருக்கிறது. அப்ப அதை வந்து ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய விஷயம். எனவே இவருடைய மரணம் என்பது வந்து படுகொலையா, திட்டமிட்ட சதியா என்பதை ஈரானுடைய புலனாய்வு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. சர்வதேச பத்திரிகையாளர்கள்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் வெளிவரும். ஆனா அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது இது விபத்து மாதிரி தெரியல. ஏன்னா அவன் போன ஆள் அந்த மாதிரி ஆளு. இதான் நம்முடைய இதா இருக்கு.
ஓ.
விபத்து மாதிரி தெரியல, ரொம்ப சேஃப்டியான வெஹிக்கிள்ல போயிருக்கிறாங்க.
ஓகே.
சம்பந்தம் இல்லாம வந்து அந்த இடத்துல காட்டு பகுதிக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஹெலிகாப்டரையோ ஒரு பிளைட்டையோ விபத்துக்குள்ளாக்கணும்னா நீங்க வந்து மிசைலை கொடுத்து அதை வந்து அதை ஏர் ஸ்டாக் பண்ணி தான் வந்து ஸ்ட்ரைக் பண்ணி தான் வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன பண்ணலாம், அந்த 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 சிக்னலை இடைமறித்து லேண்டிங் பண்ண சொல்லலாம், லேண்டிங் பண்ண வச்சிடலாம் அந்த இடத்துலயே. அந்த அளவுக்கு டெக்னாலஜி எல்லாம், ஹேக்கிங் டெக்னாலஜி எல்லாம் வந்து இஸ்ரேல் வசம் இருக்கிறது, எங்க CIA வசம் இருக்கிறது, எங்க மொசாத் வசம் இருக்குன்னு அவங்க வந்து பெருமையா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட டூல் எதுவும் வந்து பயன்படுத்தப்பட்டதெல்லாம்ங்கிற விசாரணை எல்லாம் இருக்கிறது, பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் ebrahim raisi என்பவர் அந்த மேற்கத்திய அந்த நெருக்குதலுக்கு, வல்லாதிக்கத்திற்கு, குறிப்பா இஸ்ரேல் அமெரிக்காவுடைய வல்லாதிக்கத்திற்கு எதிராக போர்க்குரல் வந்து அளித்தவர். சதாம் ஹுசேனுக்கு பிறகு வந்து சிம்மக்குரலாக இருந்தவர். அவர் இறந்திருக்கிறார். அது பெரிய ஆழ்ந்த அனுதாபமுறை இறங்கி நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அது கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு அங்க மோர்னிங் இது பண்ணியிருக்காங்க. அதாவது ஈரான்ல, பாகிஸ்தான்ல கூட ஒரு நாள் வந்து துக்கம் அனுசரிச்சிருக்காங்க. இப்படி அந்த மிடில் ஈஸ்ட் பூரா வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாக அதை கருதி கொண்டிருக்கிறார்கள். என்ன ஆகும் என்பதை என்ன செய்வோம், அடுத்த காணொலியில விரிவாக வெளியிடும்.
ஓகே, ஒரு ஆக்சிடென்ட்டை மட்டும் பார்க்க முடியாது. அதன் பின்புல இருக்கிற போர் சூழல், அமெரிக்காவோட தலையீடு, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இருந்த முன்பகை, இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது வெறும் விபத்து அல்ல, அதையும் தாண்டி சந்தேகிக்க வேண்டுகின்ற பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறீர்கள். அப்படியே உலக நாடு மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியது ரொம்ப
நன்றி.